காதல் என்பது காதல் என்பது கனவாய் போனது இந்த உலகத்திலே. கண்டும் காணாமல் சென்று விடடா, கேட்டால் உனக்கு அங்கு மதிப்பு இல்லையடா. காதல் என்பது கனவாய் போனது இந்த உலகத்திலே. கண்டும் காணாமல் சென்று விடடாம், கேட்டால் உனக்கு அங்கு மதிப்பு இல்லையடா. கட்டிய கணவன் கலங்குகிறான், காரணம் சொல்ல முடியலையே. கட்டிய கணவன் கலங்குகிறான், காரணம் சொல்ல முடியலையே. வீதியில் ஓடும் வண்டி சக்கரம் சரியாக இருக்கணுமே, இல்லாவிட்டால் ஓடும் வண்டி எங்காச்சி முட்டிடுமே. வீதியில் ஓடும் வண்டி சக்கரம் சரியாக இருக்கணுமே, இல்லாவிட்டால் ஓடும் வண்டி எங்காச்சி முட்டிடுமே. வாழ்க்கை என்னும் பாடம் படிக்கும் முன்னே குருடனை போல நடிக்காதே. நல்லது கெட்டது அறியும் முன்னே செவிடனை போல திரியாதே. வாழ்க்கை என்னும் பாடம் படிக்கும் முன்னே குருடனை போல நடிக்காதே. நல்லது கெட்டது அறியும் முன்னே செவிடனை போல திரியாதே. மூடன் போல முடங்கி விட்டால் உனக்கு கிடைக்காது இன்பம் எனும் பயிறு. மூடன் போல முடங்கி விட்டால் உனக்கு கிடைக்காது இன்பம் எனும் பயிறு. சிறுக சிறுக போயிடுமே இந்த உயிரு. காதல் என்பது காதல் என்பது கனவாய் போனது இந்த உலகத்திலே. கண்டும் காணாமல் சென்று விடடா, கேட்டால் உனக்கு அங்கு மதிப்பு இல்லையடா. மானம் என்பது ஒளிந்து போனதே, ஞானம் என்பது நொறுங்கி போனதே. மானம் என்பது ஒளிந்து போனதே, ஞானம் என்பது நொறுங்கி போனதே. வேதம் என்பது ஒளிந்து போனதே, ஒழுக்கமும் ஏனோ மறைந்து போனதே.
வேதம் என்பது ஒழிந்து போனதேன், ஒழுக்கமும் ஏனோ மறைந்து போனதேன். கூட்டு குடும்பம் இல்லையடாம், கூட்டாஞ்சோறும் இல்லையடாம். கூட்டு குடும்பம் இல்லையடாம், கூட்டாஞ்சோறும் இல்லையடாம். நல்லது கெட்டது சொல்லித்தர நாலு பெரியவங்க பக்கம் இல்லையடாம். நல்லது கெட்டது சொல்லித்தர நாலு பெரியவங்க பக்கம் இல்லையடாம். உத்தமி போல வேஷம் போட்டு மாத்திக்காத மாரூட்டு. உத்தமி போல வேஷம் போட்டு மாத்திக்காத மாரூட்டு. இனி வாழ்வில் இல்லையே உனக்கு மானம் எனும் கோட்டு. இனி வாழ்வில் இல்லையே உனக்கு மானம் எனும் கோட்டு. உன் துணையும் போயிடுமோ இந்த வாழ்க்கை எனும் கோட்டை விட்டு. உன் துணையும் போயிடுமோ இந்த வாழ்க்கை எனும் கோட்டை விட்டு. காதல் என்பது காதல் என்பது கனவாய் போனது இந்த உலகத்திலே. கண்டும் காணாமல் சென்றிடுமோ கேட்டால் உனக்கு அங்கு மதிப்பில்லையே. காதல் என்பது கனவாய் போனது இந்த உலகத்திலே. வாக்குப்பட்ட வீடு வேண்டாம் என்றால் அவளுக்கு வாழா வெட்டி எனும் பேரு. வாக்குப்பட்ட வீடு வேண்டாம் என்றால் அவளுக்கு வாழா வெட்டி எனும் பேரு. வாக்குப்பட்டவளை விட்டு விட்டு மனம் போன போக்கில் நீ போகாதே மனம் கெட்டு. வாக்குப்பட்ட வீடு வேண்டாம் என்றால் அவளுக்கு வாழா வெட்டி எனும் பேரு. வாக்குப்பட்டவளை விட்டு விட்டு மனம் போன போக்கிலே போகாதே நீ மனம் கெட்டு. பசுமையாக இருந்தால் தானே பயிருக்கும் அழகு. பாவி போல இருந்துகிட்டு பச்சோந்தி போல தாவாதே நீ உன் வாழ்க்கையை விட்டு. நான் சொல்லுறதில் தப்பு இருந்தால் அம்மணி என்ன மன்னிச்சுக்கோ. நான் சொல்லுறதில் தப்பு இருந்தால் அம்மணி நீயும் மன்னிச்சுக்கோ.
இல்லாட்டி நீயும் மனம் தெரிந்து வாழ இங்கு பழகிக்கோ. நான் சொல்லுறதில் தப்பு இருந்தா அம்மணி என்ன மன்னிச்சிக்கோ. இல்லாட்டி நீயும் மனம் தெரிந்து வாழ இங்கு பழகிக்கோ. காதல் என்பது கனவாய் போனது இந்த உலகத்திலே. காதல் என்பது கனவாய் போனது இந்த உலகத்திலே. கண்டும் காணாமல் சென்றுடடா, அது கேட்டால் உனக்கு இங்கு மதிப்பு இல்லையடா.